காலியாக உள்ள 12 மாநிலங்களவை இடங்களுக்கு தேர்தல் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது தேர்தல் ஆணையம். தெலங்கானா, ஒடிசா, அசாம், பீகார், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் காலியாக உள்ள 12 மாநிலங்களவை இடங்களுக்கு தேர்தல் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது தேர்தல் ஆணையம். செப்டம்பர் 3ஆம் தேதி 12 மாநிலங்களவை இடங்களுக்கு தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. மாநிலங்களவை தேர்தலுக்கு வரும் 14ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குவதாகவும் அட்டவணையை வெளியிட்டிருக்கின்றது இந்திய தேர்தல் ஆணையம். வரும் 21ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறுவதாகவும் 22ஆம் தேதி வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும் என்றும் 12 மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடைபெறும் என்றும் அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. வேட்பு மனுக்களை திரும்ப பெற வரும் 27ஆம் தேதி கடைசி நாள் என்றும் செப்டம்பர் 3ஆம் தேதி மாநிலங்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. காலியாக உள்ள 12 மாநிலங்களவை இடங்களுக்கு தேர்தல் நடத்தப்படும் தேர்தல் தேதியை, அதற்கான நடைமுறையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கின்றது.